சபையார்களே, பெரியோர்களே, நடந்து என்ன பார்த்தீரா? ஐம்பத்தி ஆறு தச ராஜாக்களை வரவழைத்து எல்லாரையும் அமர செய்து இந்த தர்மம் ஒரு பட்டம் கொடுக்குறான். நீ முதல் தாம்பலம் யாருக்கு கொடுத்தான்?
இல்லை கேளுங்க, இல்லை கேளுங்க.
யாருக்கு கொடுத்தான்? யாருக்கு கொடுத்தான்?
பகவானுக்கு.
ஆமா,
ஆ
யாருக்கு நான் கொடுத்தான் தாம்பலம்?
பகவானுக்கு.
பகவானா?
ஆ நம்ம இந்த கும்பல் ஓனர்.
அவன் யாரு? அவன் முதல் தாம்பலத்தை வாங்க என்ன தகுதி இருக்கு அவனுக்கு?
என்ன என்ன பின்ன எல்லாம் அன்னைக்கே நான் கூப்பிடாதாண்ணா.
என்னடா தகுதி இருக்கு?
ஆ
இந்த சபையில் உள்ள இங்கு வந்தா தெரியும். இது இது எல்லா சபையோரை அமர செய்து எல்லா ராஜாக்களையும் வரவழைத்து அவரவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காது ஒரு ராஸ்கல் கொடுத்து முதல் தமிழ் வந்தாங்க அரசரெல்லாம். இங்கு வன்மையுடன் இருக்க வன்மையுடன் இருக்க இந்த சபையிலே முதல் தாம்பலம் வாங்குற மரியாதை எல்லாருக்கும் இருக்குது.
கேளு கேளுங்க.
அவனுக்கு ஒரு ஆளுக்கு தான் கிடையாது.
ஆனா நல்லா புடிச்சு பேசுறீங்க.
அப்படி கிட்ட வந்து பேசு.
ஆ, நல்லா புடிச்சு
என்ன பேசுறீங்க? செல்லு எடுத்து கிட்ட வச்சுட்டு வா, கிட்ட வச்சு.
போ போ. நாலு நேரத்தில் இதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு.
பரிவுள்ள மன்னரை வெற்றி மணிங்க, பரிவுள்ள மன்னரை வெற்றி மணிங்க.
நான் என்ன சொல்றேன், சோம்புல
நீ சொல்றதாங்க, நீ சொல்ற.
ஆமா,
சத்தத்தில் வந்து நாற்பது நம்மளுக்கு கொடுத்து இவனை கொண்டாடுறேன்.
இவர் தான் புடிச்சு பேசுறாரு இவரு.
ஆ காரி முட்டை சாக்கப்பாக்கி பையன்.
ஆமா,
இந்த மாதிரியான காரியம் வருது.
டேய் தம்பி பாலு, நீரளவியாகுமா நீராம்பல தான்
ஏங்க தான்
ஆமா, இது புரியா
கட்ட
பெற்ற நூறாளுமே
பாப்பா.
நூலளவியாகும் நுண்ணறிவு மேலே தவத்தலைவாகும் தான் பெற்ற செல்வம் குலத்தலைவான் கொண்டா.
நுண்ணறிவு தான் பெற்ற செல்வம். ஆமா,
எதுலையுமே தராதரம் இல்லாத பையன்.
ஆமா, அது போட்டோம்.
யாரு அவன்?
ஆமாண்டா, ஆமா
ஏங்க ஏங்க கொடுத்தான் அவன் யாரு அவன்?
இவனா?
ஆமா, அவன் தானே
ஆ
அவன் ஒரு அவன் ஒரு பாம்பாட்டி.
அவன் பாம்பாட்டில தகப்பன் இருக்க வேறு தாய் ஒரு வளம் சேர்ந்து தந்தா தருமானா தூதே இவன் குலம் அறியாதோ தந்தா தருமானா தூதே.
ஆ
தப்பா பேசக்கூடாது.
ஏங்க
ஏன் பேச ஏம்பா என்னன்னு பரவாயில்ல, அவரு வாயாரத்தில் உட்காந்துருக்காரு தெரியுமா?
சகுனி சொல்றாரு பாரு, இந்த தம்பி பேசுறது பரவாயில்ல. இல்ல இல்ல
அவரு பேச மாட்டாரு, பேச மாட்டாரு.
ஏ நீங்க எட்டு போய் ஒரு பத்து மணிக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டு உடச்சாலும்.
மாமா, எங்க மாமா நீ அடிப்படை தெரிஞ்சுதானே வாய் கூட திறக்கலாம்.
எப்பா
அப்பா நம்ம அம்மால யாரு பார்த்தா?
தர்மராஜா எனக்கு அண்ணன்.
ஆ
ஆமா.
பேரு மட்டும்தான் தர்மராஜா தவிர
ஆ
ஆமா,
கர்மம் பிறந்தவன் இல்லை, கர்மம் செய்ய போறான்.
அவனை தர்மான்னு வச்சிருக்கான்,
ஆமா உண்மைதான்.
ஆ கருமான்னு வச்சுக்கலாம்.
தர்மன்னு வச்சுக்க.
அவன் அவனை வேற வழி கிடையாது.
ஆ ஏயா
சுழப்பான ஐவார் இருக்கு. ரோமதை தாரமென்று ரோமதை தாரமென்று.
யார் யாரு?
இந்த உலகத்திலே
நல்லா பேசுறப்பா,
ஆ
ஆண்களை தெம்பாந்தத்தையும் மனைவி சம்பாதிச்சுக்கலாம்.
ஏமாற்றிக்கலாம்.
இவங்க இருக்கான்ல அஞ்சு பேருக்கு ஒரு பொண்டாட்டி.
யார் யாரு? அஞ்சு பேருக்கா?
ஆமா,
அட சங்கமாக்கி பசங்களா.
நான் நிக்கிறா பாரு, மேல அது இருக்காங்க பாரு.
ஆமா ஆமா.
அவங்க நெருப்புல பிறந்தாங்களா, அவங்களுக்கு அஞ்சு ஆம்படி.
ஆ
அவங்களுக்கு என்ன காரணம்?
கடாசு கடாசு வர அஞ்சு மணி என்ன காரணம்?
சுத்தம் எப்படி யானதினாலே, சுத்தம் எப்படி யானதினாலே புத்தி எந்த மாறினதே. இவர் என்ன பண்றாரு? இவரு கண்ணை பரமூத்துமா புடிங்க புடிங்க என்றார்.
ஆ ஊடி போறாரு பாரு. அவர் என்றாரு.
நல்லா பேசுறப்பா.
மயிரை புடிங்க என்றார்.
ஏ பையா
வாயை துறக்காரா? துறக்காரா?
திறக்காரா? வக்காலை.
இந்த மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இல்லப்பா.
ஆமா, இவர் தான் வராரு கேட்கறதுக்கு.
ஏய் நீங்க மட்டும் போனா முன்ன நகையை உடச்சு போடாங்க. ஒரு ஒரு நகை ஒரு செட்டு பதினாயிரமா நீ மாட்டு நகை உடச்சு நகையை உடச்சு போட்டீங்கன்னா.
ஏய் ஏங்க, அவனே கொடுக்க போனாலும் கொடுக்கலன்னு சொன்னாலும் அவன் யாரு? அவன்
முதலுக்காரர் இருக்காரு பாரு, அவர்
ஆ
கொடுக்க சொன்னாரா?
பேரு என்ன?
அவர் பேரு பீஷ்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரியா. கிருஷ்மாச்சாரியார்.
ஆ
மன்னா
சாபத்தால் வந்த கங்கை தலையற பண்ற பாணி
போடு போடு.
தன் மகன் இவனேயாகுமே, அவன் விதம் அறியாதோ தன் மகன் இவனேயாகுமே. இவன் அம்மா இருக்காள, யாரு அவங்க?
ஆ ஆமாம்மா. எங்க தெரியுமா? வாழைப்பழத்தில் ஒருத்தனும் ஓட்டம்
இல்ல, அந்த அம்மாவை சொல்லாரு தேவடியா பையன்.
சும்மா எந்த கோயிலில் எட்டு ரூபா அம்மா பிள்ளைய தந்துருவான்.
கங்கா பவானி பாரு, கங்கா பவானி, கங்கா பவானி இருக்காள, அவ ஏழு பிள்ளையை பற்றி எம்னையை முடிச்சு போட்டு அதுக்கு முறை பிறந்த பையன் வேணாம்.
ஆ ஏய் உம்மா மொனையில முடிச்சு போட்டான். எமனில எமனில.
ஆமா, சாபத்தா வந்த கங்கை ஆபத்து பணங்க அப்பை அவன் வாழ்வை கெடுத்தானே. ஆபத்து பணங்க அப்பை அவன் வாழ்வை கெடுத்தானே. அவன் வாழ்வை கெடுத்தானே. அவன் வாழ்வை கெடுத்தானே.
அருமையான
காசி நாட்டை ஆண்டவர்களுடைய காசி மகாராஜா மூன்று பெண்ணையும் கைப்பிடிச்சு கொடுத்தான்.
ஆமா
மூன்று பெண்ணைக்கு வாழ்வு கொடுத்து உரிமை தானே இவனுக்கு. ரெண்டு பேருக்கு வாழ்வு கொடுத்தான்.
ஒன்று ஒரு தான் அலைய விட்டான் அம்பைய.
ஒரு பொண்ணு அலைய விட்டான். அந்த பொண்ணு வாத்தியார்ட்ட போனான்.
ஆ ஆமா.
அந்த அம்மா போனாங்க. வாத்தியார் ஒளி சொன்னாரு, வாத்தியார் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க அருமை எனக்கு ஒரு வார்த்தையை தள்ளி,
ஆ
அருமையான
அருமை எனக்கு ஒரு வார்த்தையை தள்ளி பெருமையா சம
செய்தார்.
குருவுக்கு துரோகம் பண்ண வேணாம் மாலாவரி.
குரு ஆ மம்மால வழி குரு துரோகம் பண்ணி ஓட்டினியா அங்க என்ன பூத்து இல்ல இல்ல எந்த வீட்டும் ஓடாதா
அந்த மாதிரி குருவையே வந்து சொன்னார், ஏ வானாண்டா, அந்த பெண்ணுக்கு ஒரு வாழ்வு ஒன்று கொடுண்ணா.
ஆமா ஆ போடு.
அந்த வார்த்தையை மரியாதை கொடுக்காது வாத்தியாரே புறம்பு கட்டு வரணும் அடிச்ச ஆளுங்கால.
ஆ ஆமா
ஆமா, இவனை யாருமே தப்பு இல்லை.
அது கொடுத்தாலும் ஏத்துக்கிறாரா?
சரிப்பா.
அவன் எந்த குளத்துக்கு பண்ணுவான்?
ஆ இவரா இருக்கா யானவன் அந்த கோபன் அவனுக்கு ஆகிய அவனுக்கு ஆகிய ஏய்
ஆ
ஆ?
பிறந்தது படையாட்சிக்கு பிறந்தான்.
போடா.
யாரு? இந்த அம்மாவை பிறந்தது யாருக்கு?
ஆ இல்லையா மரியாதை தரவுக்காரன் நம்ம அவனும்
தரவு இல்லை, அவங்க அப்பா தரவு வேலை செஞ்சாரா?
மாடு தரவுல.
ஆமா,
அதனால தான் நம்மளை முத்தானத்துல அந்த எழுபத்தஞ்சு டீ வாங்கி கொடுத்தாங்க.
அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரே இருவிலே ஒருவனுக்கு, ஒரே இருவிலே ஒருவனுக்கு பிறந்து
எழுபத்தஞ்சு டீயா? மூச்சு கிலோ எடுத்து வந்துக்கிறான்.
ஆமா
அதே இருளை வேறு ஒரு ஜாதிக்கார போய் அப்பான்னு கொண்டு அம்மாளை ஒழிவன்.
மக்கால வழி எந்த மாதிரி தெரிஞ்சா உங்க உங்களுக்கு நான் வந்துருமா இந்த போகும்போது வரட்டா?
என்ன செஞ்சான்? ஏன்
ஏதி வருவான் மையை ஏற்றுக்கொள்வோம் என்றால் ஏற்றுக்கொள்வோம் என்றால்
ஆ
இவன் போன இடம் இந்த மாதிரி இடம் இது.
ஆமா ஆமா.
போய் அடிச்சு வளர்ந்த இடம் இருக்குது.
அடைவன்
பொம்னாட்டி கையில போய் அடி வாங்கின நீ ஒரு கடவுளா நீ?
அட இவனை மிஜமானாங்க போனா அந்த மாதிரி தான் செய்யறான்.
என்னது அது ஏற்றுக்கொள்வது பூசா எப்படி? ஏற்றுக்கொள்வது பூசா எப்படி? மாற்றமில்லாமல்
ஏத்துக்கலாமா?
நீ எல்லாத்தையும் தரம் கட்டு போனவ நீ.
இவன் உட்காந்துருக்கானா இவனை விட மூடத்து போன தேவடியா பையன்.
உன்னை செருப்பால அடிச்சு கம்பி அடிச்சாங்க. யார் மூட்டல?
ஏழு வெங்கடா செஞ்சு வர முடியா?
ஏய், அப்படியா ஒரு அறிவில்லாதவன் யாரு?
ஆமா ஆ சரிம்மா.
தருமன். தருமருக்கான
அவன் எப்ப போனா வந்து போட்டு.
ஆ ஏய் நச்சே
அந்த தருமராஜாவுக்கு அறிவில்லாத இருக்கட்டும்.
ஆமா
அவன் போய் இந்த கிழவனை கேட்டான், யாரு கொடுக்கலான்னு.
கேட்டான். ஆமா ஆ வக்கால வழி இவன் சும்மா இருக்க மாட்டான்.
அந்த கிழவன் சொன்னான், அவருக்கு எடுத்து பையன் தான்.
வக்கால இவன் எல்லாரையும் ஓட்டி கொடுத்து இவன் தான் அனுப்புறான் உன் ஜமால.
அதை விடு. அப்படியே என்ன பண்றான் தெரியுமா?
ஆ ஆமா சத்தியம் தான்.
அவன் ஏன் சொன்னான், இவன் கொடுக்க வந்தாகுமா? அவன் கொடுத்தாலும் இவன் எடுக்க வந்தாகுமா?
கொடுத்தாலும்
எடுக்க வந்தாகுமா?
ஐடா.
அவன் இவனுக்கு முதல் தாமலம் கொடுக்கவும் தகுதி இல்லை, அந்த தாமலத்தை எடுக்கவும் தகுதி இல்லை இவனுக்கு.
ஆமா நான் சொன்னேன் வாங்க நான் தாம்பரம் தாம்பரம் வாங்க மாட்டேன் தான் உன் கூட வேஷம் ஆட வரான் அன்னைக்கு. எனக்கு தெரியாது மக்கால.
ஆமா, இவர் என்றார் அவரு ஒண்ணு ஒன்னா மயிரை புடிங்க என்றார் இவரு.
ஆ எண்ணிட்டு என் மேல போறாரு. காலையில பாரு ஏமா என்றாரு.
அண்ணா, அந்த சிசுபாலனாகப்பட்டவர் உங்களை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்.
என்னம்மா?
அவர் இழிவாக பேசிக் கொண்டிருந்தது ஒரு பங்கு இருந்தாலும் அவர் பேச பேச உங்க கையில் இருக்கக்கூடிய பூவை அள்ளி உதறீங்களே, என்னன்னா காரணம்?
ஆமா எம்மா, அது என்ன காரணம் தெரியுமா?
ம் ம்
இவன் தந்தை தபகோ சக்கரவர்த்தியார், இவன் தாயார் சாருபவதி.
ஆ சரி.
நீண்ட காலமாக பிள்ளை இல்லாது அருந்தவம் இருந்து இவனை பெற்றெடுத்தார்கள்.
ம் ஆ ம்
அப்படி பெற்றெடுத்த போது இவன் அங்கவெண்ணமாக பிறந்தான்.
ம் ம் கை,
எப்படி? நாலு கை, ஆமா, மூணு கண்ணு, கழுதையின் குரலோசை, அந்த எண்ணத்தோடு பிறந்தான்.
ம் ஆ ஆ ம் ம் ஆ
அப்பொழுது இவன் தாயும் தந்தையும், ஆண்டவா, பிள்ளை இல்லாத அருந்தவம் இருந்து பெற்றோம், இப்படி அங்கவண்ணமான ஒரு பிள்ளையை கொடுத்து விட்டாயே அப்படி என்று பரதவித்தார்கள்.
ம் ஆ ம் ம் ம்
அப்பொழுது அசுரே சொன்னது, அப்பா தபகோ சக்கரவர்த்தியாரே, இந்த பிள்ளையாகப்பட்டவன் அங்கவண்ண மறை வேண்டுமே ஆனால் ஐம்பத்தாறு தேச ராஜாக்களை சபையை கூட்ட வேண்டும்.
ஆ ம் ஆ ஆ ம்
அந்த சபையை கூட்டி ஒரு தங்க தாம்பல் தட்டில் இந்த பிள்ளையை வைத்து அந்தந்த ராஜாக்கள் கையில கொடுத்து வர வேண்டும்.
வைத்து ம்
அந்தந்த ராஜாக்களும் அந்த பிள்ளை மீது கரத்தை வைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும்.
ஆனால் யாரால் இவனுக்கு ஆபத்து வருமோ, யாரும் கரம் பட்டால் இவன் மடிவானோ, அவன் கரம் படுமே ஆனால் இவன் அங்கவென்ன மாறிவிடும் அப்படி என்று அசுரே சொன்னது.
ம் ஆ ஆ ஆனால் ம் ஆ ம்
அந்த நேரத்தில் எல்லா தேச ராஜாக்களையும் சபையை கூட்டினாங்க.
ஆ
அங்க நானும் அண்ணன் பலராமரும் போயிருந்தோம்.
சரி.
இவன் தாயும் தந்தையும் ஒரு தங்க தாம்பல் தட்டில வைத்து அந்த குழந்தையை ஒவ்வொரு கையில கொடுத்துக்கிட்டே வந்தாங்க.
ம் ம் சரி.
அப்படி அங்க என்ன மாறல.
ம்
அண்ணன் பலராமர் கரத்துல வந்து கொடுத்தாங்க.
ம் ஆ மாறல.
அண்ணன் கையை வச்சு பார்த்தாரு, அப்பவும் மாறல. என் கரத்திலே கொண்டு வந்து கொடுத்தார்.
ம் ம் ம்
கொடுத்த உடனே என் கையை வச்சேன். நாலு கையில ரெண்டு கை மறைஞ்சு போச்சு, மூணு கண்ணுல ஒரு கண்ணு மறைஞ்சு போச்சு.
ம் மறைஞ்சிட்டுது.
அந்த கழுதையின் குரலோசை மாறி இனிமையான குரலோசை வந்தது.
ம் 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 பார்வதி.
உடனே அவங்க அவங்க வேற யாரும் இல்லை, என் அத்தை. ஆமா, என் காலை பிடிச்சிக்கினாங்க.
ம்
நான் சின்ன புள்ளன்னு பார்க்கல, என் காலை பிடிச்சிக்கினாங்க.
ம் ம் ஆ
கண்ணா, இந்த உலகத்துல என் பிள்ளைக்கு யாரு விரோதியா இருந்தாலும் வெற்றி அடைஞ்சிருவாங்க கண்ணா.
ம் ம்
நீ யாடா கண்ணா என் பிள்ளைக்கு வெற்றி எதிராளியா வந்த, நீயா என் பிள்ளைக்கு எதிராளியா வந்த, எம்மா எவனுக்கு அவனுக்கு அப்புறம் சொல்றேன் அப்படின்னு கேட்டாங்க.
அது எப்படின்னா? ம் ம் ம்
ஏன் அத்தன்னு? கண்ணா, என் பிள்ளை எப்பெரும் தவறு செய்தாலும் அவனை நீ கொல்லக்கூடாதுன்னாங்க.
செய்தாலும் ம் ம்
நான் என்ன சொன்ன, அத்தை, ஒரு மனுஷன் தவறு செய்வது இயல்பு, ஆனால் ஆறு தப்பு நூறு பிழை, அது வரைக்கும் அவன் தவறு செய்வானே ஆனால் அதை மன்னிச்சுடுவேன்.
ம் ம் ஆனால் ஆ
அதுக்கு மேல தவறு செய்வானே ஆனால் அப்புறம் என் மேல கோவப்படாதீங்க, வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன்.
ஆனால் ம் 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 ஆ
இப்படி இருக்கும்பொழுது இந்த புள்ளாண்டா ருக்மணி அம்மா இருக்காங்க பாரு,
ஹாய், பேச அந்த
ஆமா.
அந்த ருக்மணியை பருவ மாத்திரம் அந்த தம்பி.
கதையை கேட்கறான். அந்த கதையை கிளப்பனா என் மண்ணு போட்டோம் உன் மேல போய்
ஆ
அந்த ருக்மணியை பரிய மாத்திரான் பாரு.
ஆ
அந்த அந்த அம்மா என்ன பண்ணாங்க, காளி கோயில வந்து கண்ணா கோவிந்தான்னாங்க.
ஆ ஆ ம்
இவன் பரிய மாத்திட்டு மணவரில் போய் உக்காந்துருக்கான், தாலி வச்சுக்கிட்டு.
அவரு ஆ ஆ ம்
காளி கோயிலுக்கு போன பொண்ணு வரும், நாம தாலி கட்டலான்னு. அந்த அம்மா அங்க கத்துறாங்களா, நான் ரதத்தை எடுத்து போய் இட்டாந்து நான் தாலி கட்டேன்.
ம்
அடுத்தவன் பொண்டாட்டி தூக்கி மேலே தாலி கட்டு ஒரு பெருமையில உனக்கு பெருமையை உனக்கு.
தாலி கட்டேன்.
ஆ ஆ ஆ
அதுல இருந்து அம்மா அம்மா இவன் எனக்கு அத்தை மோவன்,
என்னண்ணா?
இவன் எனக்கு அத்தை மோவன், எனக்கு என்ன முறை இவன் மச்சான்.
ஆ ஐயோ மச்சான் ஆ ஆ
ஆனா பரிய மாத்திரான் பாரு, அவனுக்கு பாதி பொண்டாட்டி தானே, மீதி பொண்டாட்டி எனக்கு.
அண்ணா அது எப்படின்னா மாதிரியாகும்?
ஏயம்மா அவன் பரிய மட்டும் தான் மாத்தலாம், நான் தாலி கட்டினேன், அப்ப எனக்கு தானே உரிமை அதிகம்.
ஆ ஆ ஆ
இவனுக்கு வேற கோயில், இவனுக்கு வேற திருவிழா.
அதுல இருந்து அம்மா என்னை எங்க பார்த்தாலும் கன்னியா பின்னாலும் பேசுவான்.
ஆ தப்பு இல்லைண்ணா.
ஆமா, நான் என்னைக்குனே வருவேன், அந்த தப்பை தாண்ட மாட்டான்.
ஆ ஆ ஆ ம் ம்
இன்னைக்கு எல்லாத்தையும் தாண்டிட்டான். இருந்தாலும்
எனக்கு இது சரியா என்னோட சம தெரியும். வாடா
அட இப்படி போவீங்க இப்படி போவீங்க. எப்பா தம்பி சிசுபாலா,
ஏய் வாயை திறக்காத தம்பி மீன் பாரு.
இப்ப தம்பி முறைதான் கொஞ்சம் கூப்பிடணும்.
அச்சம் மாட்டே போட்டவன் பாரு.
இருப்பா கோசிக்காதப்பா. உனக்கு எனக்கு பலவிதமான விரோதம் இருக்கு. அந்த விரோதத்தை நீயும் நானும் போக்கிக் கொள்ள அதுக்கு வேற இடம் இருக்கு.
இல்ல இங்கதான்
ஆனால் இது வேறு ஒருவன் சபை.
இங்க முடிஞ்சிடணும். இன்னையோட முடிஞ்சிடணும். உன் பக்கம் என் பக்கம் நீ அதை பாத்துருமா வாரானா உன் மரவு
அப்படியா? இப்போ கொஞ்சம் முடிச்சுன்ற அப்புறம் நாளைக்கு மட்டியும் போற மாதிரி இருக்குது நீங்க. சரி அப்பவா
வாடா.
அம்மா, அந்த சிசுபாலன் ஆகப்பட்டவன் என்னை தவறா பேசும் நேரத்தில் கோபம் வந்தது.
அண்ணா ம்
அப்படி கோபம் வந்து சக்கரத்தை விடுவதற்கு முன்பாக சக்கரம் பின் உதந்து அவன் கழுத்தை அறுத்து விட்டது. அது செல்லு நேரத்துல என் கை விரல அறுத்துட்டு போயிட்டுது. ஆனால் பெரும் சபையில ஒரு சொட்டு உதிரம் கீழே வராது, ஒருவருக்கும் தெரியாது. என் மானத்தை காத்திருக்க கொஞ்சம் துணி கொடுத்து. ஆனா பிற்காலத்துல அம்மா ஒருவருக்கும் தெரியாது, உனக்கு மாலாத துயில கொடுத்து உன் மானத்தை பாதுகாக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
இப்பால் பகவானாகப்பட்டவர் அந்த ஐம்பத்தஞ்சு தேச ராஜாக்களையும் கொண்டு வந்து கோதானம் பூதானம் வஸ்திரதானம் செய்து அவரவருக்கு புண்ணியத்தை செய்து, ஆனால் அந்த பாண்டு மகாராஜனுக்கு எப்படி சொர்க்கத்தை காட்டினாரோ அதை போல இந்த வடிவேல் படையாட்சிக்கும் அந்த பரமாத்மாவுடைய அந்த பதவி அடைபடியாக அந்த கோவிந்த நல்ல சாட்சா எம்பெருமான் அருளால் அவர் சிவலோக பதவியும் வைகுந்த பதவியும் அடைந்தார் என்பதோடு இந்த சரித்திரம் உச்சி பெற்றது.
ஆ பட்டவர் ஆமா செய்து செய்து ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஆமா
ஆடி பெரும் பாடி பெரும் காரா கெட்ட பெரும் சாலோக சாரித்த நாங்காமை சேரக்கடவுள்.
ஆ குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றான்.